அவ்வளவுதான்டா, அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். அழாத. இந்தா
வா வா, அழாத, ஒண்ணு இல்ல, விடு விடு விடு.
ஐயா, நீதான் எல்லாரையும் காப்பாத்தணும்.
அங்க பாரு, சாமி கும்பிடு.
வா கும்பிடு.
மாப்ள வாங்க. என்ன மாப்ள, ஆடு எப்படி? என் மருமகனுக்காக அவுத்திக்கரையா போட்டு வளர்த்தது, சும்மா குதிரை மாதிரி இல்ல. இந்த புடி, இந்த ஆட்டை ஒரே வெட்டுல சாய்க்க முடியாது மாப்ள. கண்டிப்பா இது தொங்கு கிடாதான்.
வெட்ட போறது மகுடி, ஒட்டகத்தையே ஒரே வெட்டுல சாச்சு போடுவான். இந்த ஆடெல்லாம் அவனுக்கு மொசக்குட்டி மாதிரி.
கரும்புன்னு சொன்னா வாங்கி நிக்காது, வெட்டி காட்ட சொல்லு.
பந்தயம் போட்டுக்குவோமா?
எவ்வளோ?
10,000.
மகுடிய பந்தயத்துல இறங்கிட்டானா? மச்சான், உன் பணம் அம்பேல் தான்.
மகுடி,
என்ன
உங்க அக்கா மக மலரு வயசுக்கு வந்துருச்சான்.
மகுடி, மச்சான் சரியான நேரத்துக்கு தான் பணம் கொடுத்திருக்காரு, இந்தா வச்சுக்க.
என்ன சொன்ன?
உக்கா மக வயசுக்கு வந்துருச்சாம்பா.
நம்ம சொந்த பந்தத்துக்கெல்லாம் சொல்லிவிடு.
முதல்ல கையை விடு, பணத்தை எடுத்துக்கிறேன்.
ஆங்கிலம், ஏ ஆங்கிலம்.
யோ,
என்னப்பா?
யார் அக்கா மக வயசு வந்திருக்க?
உங்க அக்கா மக தான் வயசுக்கு வந்திருக்கு.
என் உடுப்பு எப்படி இருக்கு?
பாக்குறவங்களுக்கு எல்லாம் கண்ணு வெளியே வந்துரும்.
என்ன?
இல்லப்பா, நம்ம எடுத்துட்டு போற சீர்லயே உன் ட்ரெஸ் தான் டாப்.
என் கண்ணாடி எப்படி இருக்கு?
ஐயோ, இந்த கண்ணாடியோட மலர் பார்த்துச்சுன்னா மலர் மயங்கிடும். என்ன எனக்கு ஒரே வருத்தம், அக்கா பூ முட்டு இல்லாம ஒண்ணும் இல்லாம நிக்குது. நீ இதெல்லாம் மாட்டிக்கிட்டு அதுக்கு முன்னாடி போய் நின்னு அது மனசு என்ன பாடுபடும்.
இப்ப நான் என்ன பண்றது?
என் வரல சும்மா தானே இருக்குது, அதை அப்படியே மாத்தி விடு. வணக்கம்.
வணக்கம், வாங்க
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
வந்துட்டோம்ல வந்துட்டோம்ல.
ஆரத்தி எடுக்கா.
கண்ணாடியை கட்டி உன் மண்டையில மாட்டு, எனக்கு கண்ணை கூசுது.
கிளவி கிண்டல். வா.
போயா.
தாய்மாமன் சீருன்னா இது இல்லையா சீரு? என் பொண்ணு சமைச்சதுக்கு என் பிறந்தவன் செஞ்சுக்கிட்டு வந்தான் பாரு சீருன்னு ஒண்ணு.
இந்த சொத்துக்கே அதிபதி ஆக போற அவன், ஆண்டாள் அவன், அனுபவிச்சாள் அவன், இவன் ஏன் சலிச்சுக்கிறான்?
என்ன தொட்டு வை.
கடலூர் ஜில்லா திட்டுக்குடி தாலுக்கா பெண்ணாடம் மகுடி அக்கா மக மலரு சமஞ்சதை முன்னிட்டு கறி விருந்து போட்டு காசு பணம் கொடுத்து பூப்புனித நீராட்டு விழாக்கு வருகை தந்திருக்கு உங்களை ஆடி பாடி மகிழ்விக்கிறதுக்காக மகுடி நம்மள கூப்பிட்டிருக்காரு.
ஆமா, மகுடி அக்கா மக அழக பத்தி எடுத்து சொல்லு.
சின்ன ராணி செவத்த ராணி அச்சு வெள்ள அழகு ராணி, சிங்கரும்பா இனிச்சிடுவா, மாமா மனச மயக்கிடுவா. அவ கொசு வச்ச சேலைக்குள்ள மாமா மனச சிக்க வைப்பா. அட மடிச்சு போட்ட மாறாப்புல அவன் கண்ண ரெண்டையும் சொக்க வைப்பா.
ஏ நிறுத்து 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 நிறுத்து, இதுக்கு மேல நான் பாட்டுல சொல்றேன் பாரு. வாசிக்கடா. முத்து முத்து கொத்தெடுத்து கட்டு கட்டு மாலை கட்டு அக்கா மகளுக்கு அக்கா மகளுக்கு அக்கா மகளுக்கு அக்கா மகளுக்கு. பட்டு பட்டு காஞ்சி பட்டு தங்கத்தட்டு சீரு வெப்பேன் அக்கா மகளுக்கு அக்கா மகளுக்கு அக்கா மகளுக்கு அக்கா மகளுக்கு. சந்தன கும்பா மஞ்சள் இருக்கு, குங்கும கிண்ணம் கூட இருக்கு, சித்திரத்தை போல அவ இருக்கா, கேட்டதெல்லாம் நானும் வாங்கி தரட்டா. மேளங்கொட்டுடா தாளந்தட்டுடா கொட்டு சத்தம் எட்டு ஊரும் கூட்டி வரட்டும். மேளங்கொட்டுடா தாளந்தட்டுடா கொட்டு சத்தம் எட்டு ஊரும் கூட்டி வரட்டும். முத்து முத்து கொத்தெடுத்து கட்டு கட்டு மாலை கட்டு அக்கா மகளுக்கு அக்கா மகளுக்கு. பட்டு பட்டு காஞ்சி பட்டு தங்கத்தட்டு சீரு வெப்பேன் அக்கா மகளுக்கு அக்கா மகளுக்கு. இங்கிலாந்தில் இருக்கும் அந்த கோஹினூர் வைரம் போல தங்கத்துக்கு சீரா கொடுக்கவா. எலிசபத்து ராணி உடுத்தும் துணிய போல தேடி புடிச்சு அழகுக்கு நான் உடுத்தி பார்க்கவா. செய்யாதத எப்பவும் நான் சொல்ல மாட்டேன், சொல்லி புட்டா செய்யும் வர விட மாட்டேன். வேற பொண்ணை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேன், அக்கா மக போடும் கோட்டை தாண்ட மாட்டேன். நம்மளுக்கு தெய்வம் அந்த வீரனாரு, பொங்க வச்சு பூசை செய்யும் நம்ம ஊரு. மேளங்கொட்டுடா தட்டுடா கொட்டு சத்தம் எட்டு ஊரும் கொட்டி வரட்டும். முத்து முத்து கொத்தெடுத்து கட்டு கட்டு மாலை கட்டு அக்கா மகளுக்கு அக்கா மகளுக்கு. பட்டு பட்டு காஞ்சி பட்டு தங்கத்தட்டு சீரு வெப்பேன் அக்கா மகளுக்கு அக்கா மகளுக்கு. அக்கா மகா சிரிப்பாரு முத்து மணி செதறும் செதறும் குத்தாலத்து அருவி குதிக்குமே. முத்து முத்து கண்ணப்பாரு நட்சத்திரம் சிணுங்கும் சிணுங்கும் முத்தாலம் மேங்கோயில் திறக்குமே. காத்திருந்த காலம் இப்போ கை கொடுக்குது, பார்த்து பார்த்து புருஷனும் கண்ணு படுது. பூத்திருக்கும் பூவுக்கெல்லாம் யோகம் வந்தது, பொண்ண கண்ட போதையில ஆட்டம் போடுது. இன்னும் ஒரு நாள் இருக்கு திருநாளு, தங்கத்தாலி ஏறு வந்த ஒரு நாளு. மேளம் கொட்டுடா தாளம் தட்டுடா கொட்டு சத்தம் எட்டு ஊரும் கொட்டி வரட்டும். முத்து முத்து கொத்தெடுத்து கட்டு கட்டு மாலை கட்டு அக்கா மகளுக்கு அக்கா மகளுக்கு. பட்டு பட்டு காஞ்சி பட்டு தங்கத்தட்டு சீரு வைப்பேன் அக்கா மகளுக்கு அக்கா மகளுக்கு. சந்தன கும்பா மஞ்சள் இருக்கு, குங்கும கிண்ணம் கூட இருக்கு, சித்திரத்தை போல அவ இருக்கா, கேட்டதெல்லாம் நானும் வாங்கி தரட்டா. மேளம் கொட்டுடா தாளம் தட்டுடா கொட்டி சத்தம் எட்டு ஊரும் கூட்டி வரட்டும். மேளம் கொட்டுடா தாளம் தட்டுடா கொட்டி சத்தம் எட்டு ஊரும் கூட்டி வரட்டும். முத்து முத்து கொத்தெடுத்து கட்டு கட்டு மாலை கட்டு அக்கா மகளுக்கு அக்கா மகளுக்கு. பட்டு பட்டு காஞ்சி பட்டு தங்கத்தட்டு சீரு வைப்பேன் அக்கா மகளுக்கு அக்கா மகளுக்கு.
அம்மா.